அத்தை பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மாடி, எனக்கு பாக்கெட் பால் சுத்தமாக சேராது. பக்கத்தில் தான் சொசைட்டி, அங்கே பசுமாட்டு பால் ஊற்றுவாங்க, போய் வாங்கிட்டு வா.
சரி அத்தை. அத்தை பால் தீர்ந்து போச்சு, இந்தாங்க பேக்கெட் பால்.
ஐயோ, எனக்கு இது சுத்தமாக சேராதேடி. சரி, ரொம்ப தலைவலிக்குது, கொஞ்சம் டீ வச்சிரு.
ம் சரி அத்தை. ம் அத்தை இந்தாங்க.
A few moments later.
அத்தை என்னாச்சு அத்தை? என்னாச்சு அத்தை?
நான் தான் சொன்னேனடி அந்த பால் எனக்கு சேராதுன்னு.
அத்தை ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, சொசைட்டியில் பால் தீந்துரும், சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா.
ம் சரி அத்தை, பால் வாங்கிட்டேன்.
அம்மா, நீயே டீயை வை, திருப்தியாக குடிக்கலாம்.
ம் சரி அத்தை இந்தாங்க.
இன்னைக்கு எப்படி இருக்கு டீ? மாட்டுப்பால் மாட்டுப்பால் தான்.
ம் அண்ணா ஒரு பால் பாக்கெட். அத்தை இன்னைக்கு நீ செத்த.